ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்க பிக்சருக்கு நீங்கள் ஏற்ற பாடலை கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்களா இல்லையான்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், இது ஒரு தமிழ் பாடல். பாருங்க, மல்லிகைப்பூ தான் இருக்கு. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்றத மறக்காம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுவோம். 3, 2, 1. The answer is
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
Okay, second one. இது ஒரு தமிழ் பாடல். மஜா படம், கை, அப்புறம் ஏதோ சாப்பிட்றாங்க, பாப்கார்ன், சாரி பஞ்சு மிட்டாய். கெஸ் பண்ணீங்களா? The answer.
மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா.
இது ஒரு தமிழ் பாடல். மாம்பழம், மதுரை, அண்ணன் தங்கச்சி, அப்புறம் நம்மளோட நாட்டுக்கொடி. என்ன பாட்டு கெஸ் பண்ணீங்களா?
மாமதுர அண்ணக்கொடி மாமதினி அண்ணன் ரெடி.
ஃபோர்த் ஒன்னுங்க, டாக்கிங், அதாவது பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு பல்பு, ஆசை படத்தோட பிக்சர், ஒரு பை. இது என்ன சாங் கெஸ் பண்ணீங்களா? கெஸ் பண்ணவங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட.
ஃபிஃப்த்து ஒன்றுங்க, பாருங்க, இது என்ன? காற்று, ஏரோ மார்க், அப் ஏரோ, அப்புறம் திரும்பவும் காற்று தான், டவுன் ஏரோ. யார் கெஸ் பண்ணீங்கன்னு பார்க்கலாம். கெஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல.
சிக்ஸ்த் ஒன், இது ஒரு தமிழ் பாடல். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன எனக்கு கெஸ் பண்ண தெரியலையே. செகண்டு நீங்கள் அப்படின்ட்டு ஒரு விரல் காட்டுறாங்க. டான் படத்தோட picture. Last one A. Answer.
உசிரே நீதானே நீதானே.
செவன்த் ஒன்ங்க, இது ஒரு தமிழ் பாடல். ஸ்மெல் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன? Fortune oil, first one 1 crore. யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஆன்சர்.
கோடி வாசங்கள் என்னை தீண்டி போனாலும்.
எயித் ஒன், இது ஒரு தமிழ் பாடல். மாம்பழம், காக்கா, teacher. Next one, last one என்னது இது? இ ஹவுஸ் ஃப்ளை. இந்த சாங் யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆன்சர்
மக்காமிஷி.
முக்காமிசி.
ஹேண்டில் பண்ற மைக்கேல் அசி.
நைன்த் ஒன், இது ஒரு தமிழ் பாடல். காதல், லவ், கப்பல், ஐ. அப்புறம் என்ன, கண்ணாம்பூச்சி விளையாடுறாங்க. ஐஸ் பாய் கண்ணை கட்டிட்டு ப்ளே பண்ணுறாங்க. இது என்ன சாங்? காதல் கண் கட்டுதே. ஓகே, 10th ஒன்னுங்க. இது ஒரு தமிழ் பாடல். தங்க கட்டி, என் சிட்டுக்குருவி இருக்கு லாஸ்ட்டு. சிட்டுக்குருவி தான் நினைக்கிறேன். இது என்ன சாங் கெஸ் பண்ணிட்டீங்களா? கோல்டன் ஸ்பேரோங்க.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப்.
11th one, இ, அப்புறம் ஐலைனர் வைக்கிறாங்க. ஏ, இமையே சாங் நினைக்கிறேன். நீங்கள் கெஸ் பண்ணீங்களா? இமையே, எஸ், இமையே இமையே.
விலகும் இமையே.
நெக்ஸ்ட் ஒன்னுங்க. இது ஒரு தமிழ் பாடல். Love symbol. Next இ லா. Last one, I no guess it. நீங்கள் கெஸ் பண்ணீங்களா? டான்சர்.
அடி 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 அடி
13வது கொஸ்டின். இது ஒரு தமிழ் பாடல். மான், ஏ இனிஷியல் மா, திரும்ப மான் தான். நெக்ஸ்ட்டு ஏ. யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்க? கண்டுபிடிச்சிங்கன்னா சொல்லுங்க. நான் கண்டுபிடிக்கலன்னா அதுக்கு ஆன்சர் வந்துடும் போலயே. ஆமாங்க.
மானே மானே உன்ன உறவன நினைச்சேனே.
மானே, இந்த சாங் நினைக்கிறேன். 14. இது ஒரு தமிழ் பாடல். தேன், வெயில்ல ரொம்ப ஸ்வெட் ஆயிட்டு ஒரு பாய். எக்ஸ்ரே. மிஸ் பண்ணீங்களா? என்னது?
என் உயிரை உண்ணும் தேன்
தெரியல. ஓகே, அடுத்த 15th question. இது ஒரு தமிழ் பாடல். அது ஆவி போறதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன, இந்த சைடு எனக்கு கெஸ் பண்ண தெரியலங்க. நீங்கள் யாருன்னா கண்டுபிடிச்சிட்டீங்களா?
உயிர் உருவாத ஒரு குலைக்காத.
உயிர் உருவா. Okay, next one.
மீன் கீ, மீன் கீ சாவி, மீன் ஃபிஷ்ஷு. தெரியலைங்களே இங்கிலீஷில், தமிழில் யோசிச்சு பாருங்கள். மினிக்கி, ஓ மீன் கீ, மீன் கீ. ஓகே, மினிக்கி மீன். 17th one. கண், கண் கல் கை, கண் கண் தெரியலைங்களே. ஸ்டோன் ஐ, கண்கள் நீயே.
கண்கள் நீயே.
ஓ, கண்கள் நீயே. Okay, next one. இது ஒரு தமிழ் பாடல். மாம்பழம் டா கீ தட்டு. மேங்கோ டா, மேங்கோ டா மாங்காய் தெரியலங்க.
மடக்கி தட்டு மாமா மாமா, மடக்கி தட்டு, மடக்கி தட்டு.
19th question. Two, அப்புறம் ஒரு கப்பல். இது ஒரு தமிழ் பாடல். வந்து காதல்.
அழகாய் மலர்வது போல் உதிவது காதல்.
அடுத்து 20 லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இது ஒரு தமிழ் பாடல். மாங்காய் ஐ. கெஸ் பண்ண முடியலங்க, எனக்கு தெரியல. யாரெல்லாம் கெஸ் பண்ணீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம பிரெயினை நல்லா யூஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். யூஸ் பார்த்துருக்கவங்க யூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கான மெடல் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் எல்லாம் எந்தெந்த அளவுக்கு சொன்னீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான மெடல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க. எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you for வாட்சிங்க. பாய்.